தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மதுரை மாநாட்டை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கிற அந்த அட்டவணை தான் இன்னைக்கு கடுமையான விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் உருவாக்கி இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல்ல எம்ஜிஆரை பின்பற்றி சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்திருக்கிற நடிகர் விஜய் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஒரு பார்ட் டைம் பொலிட்டீஷியனா தான் இருந்தாரு. அதாவது பல்வேறு விவகாரங்களையும் அவர் பெரிய அளவுக்கு பங்கெடுக்கல. குறிப்பா அந்த பரந்தூர்ல வந்து நிகழ்ச்சியில பங்கேற்ற அவர் போராட்டத்துல பங்கேற்ற விஜய் பாத்தீங்கன்னா ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான் அங்க இருந்தாரு. அதன் பிறகு வந்து வந்துட்டாரு. அதன் பிறகு பல்வேறு பிரச்சனைகளுக்குமே பாத்தீங்கன்னா அவர் தொடர்ச்சியா குரல் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருக்குது. அது போக பாத்தீங்கன்னா இந்த தூய்மை தலை பணியாளர்கள் போராட்டத்துல போயிட்டு அவர் பங்கேற்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை பனையூர்ல இருக்கிற தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சு பேசின விஷயங்கள்லாம் கடுமையான விமர்சனங்கள் வரலாச்சு. அதே மாதிரி இந்த கடலூர் வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் போயிட்டு நேரடியா போயிட்டு சந்திக்காம அவங்களையும் வந்து வீட்டுக்கு அழைச்சி பேசினதும் கடுமையான விமர்சனங்கள் உண்டாச்சு. சரி, இதுதான் இப்படி இருக்குது. அவர் வந்து தொடர்ச்சியா அந்த படங்கள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அரசியலுக்கு முழு நேரம் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அப்படி எதுவுமே நடக்கல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த சிவகங்கையில அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து காவல்துறையால அடிச்சு கொல்லப்பட்டார். அதாவது லாக்அப் டெத் ஆனிச்சு. இந்த விவகாரத்துல வந்து விஜய் வந்து போராட்டம் நடத்தினா அந்த போராட்டமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் போராட்டம். அந்த இதுலயும் பாத்தீங்கன்னா முன்னுக்கும் பின் முரணான கருத்துக்களை தான் வந்து நடிகர் விஜய் பேசியிருந்தாரு. அதாவது எதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவரு திடீர்னு பாத்தீங்கன்னா எல்லார்ட்டையும் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி மரணம் அடைஞ்சிருக்காங்க, எல்லார்ட்டையும் சாரி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி இது கடுமையான விமர்சனங்களை உருவாக்குச்சு. சரி, இதெல்லாம் போகட்டும், மதுரையில ஒரு பிரம்மாண்டமான மாநாடு, ஒரு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த மாநாட்டை நடத்திருக்காங்க, இதுல எப்படி நடந்துக்குருவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த மாநாடே மொத்தமே ஒன்றரை மணி நேரத்துல முடிஞ்சு போச்சு. அந்த மாநாட்டுல முப்பத்தி மூணு நிமிஷம் வந்து விஜய் பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மற்ற யாரும் பெருசா வந்து பேசல. அதனால ஒட்டுமொத்தமா அந்த மாநாடே பாத்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் தான் நடந்தது. அதாவது தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல சரி, இந்திய அரசியல் வரலாற்றுலையும் சரி, இந்த அளவுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு மாநாடுங்கிறது விஜய் மட்டும்தான் நடத்தியிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் ப்ரிப்பரேஷன் பயங்கரமா பண்ணுவாங்க. அந்த மாநாட்டை பார்த்தீங்கன்னா காலையில இருந்து அந்த நைட்டு பத்து பதினோரு மணி போலீஸ் வந்து அனுமதிக்கிறது வந்து பத்து மணியா இருந்தாலும் அதை தாண்டி மாநாடு நடக்கிறது தான் இங்க வரலாறா இருந்திருக்குது. ஒரு சில நேரத்துல பாத்தீங்கன்னா திமுக சரி அதிமுகவும் சரி இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் மாநாடெல்லாம் நடத்திருக்காங்க. அதாவது இரண்டு மூன்று நாட்களும் வந்து தொடர்ச்சியா வந்து என்ன பேச்சாளர்கள், அந்த கட்சியில இருக்கக்கூடிய பிரபலமான பேச்சாளர்கள், இலக்கியவாதிகள்லாம் அந்த மாநாட்டுல வந்து பேசுவாங்க, கொள்கைகளை வந்து விளக்குவாங்க. சோ அப்புறம் வந்து அது மட்டும் இல்லாம நம்ம ஏன் அரசியலுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பேசுவாங்க. அரசியலுக்கு வந்து ஆட்சியை கைப்பற்றணும்னா என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம செய்வோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு பாத்தீங்கன்னா மொத்தமே ஒன்றரை மணி நேரம். அதுலயும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளை, அதாவது ஆஹ் தமிழக வெற்றி கழகம் எதிர்கட்சியா நினைக்கக்கூடிய திமுகவையும் பாஜகவையும் வசைபாடுறதுலயே ஓடிச்ச ஒழிய மற்றபடி தங்களோட கொள்கை என்ன, எதுக்காக அரசியலுக்கு வந்தோம், அரசியலுக்கு வந்தோம் சரி எப்படியோ வந்துட்டோம் அரசியலுக்கு, வந்ததுக்கு அப்புறம் ஆட்சியில கைப்பற்றிட்டோம் அப்படின்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னத்தை செய்ய போறோம் அப்படிங்கிற எந்த விளக்கத்தையும் வந்து கொடுக்கல. இது கடுமையான விமர்சனங்களை உருவாச்சு. இன்னும் வந்து ஆஹ் இவர் வந்து பார்ட் டைம் பொலிட்டீஷியனா தான் இருக்கிறாரு விஜய் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் உண்டாக்குச்சு. இந்த சூழ்நிலையில தான் வர செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரையில இருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரை பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாச்சு. ஆஹ் பரவாயில்ல, முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாரு, தேர்தல் வர்றதுனால ஒரு எல்லா மாவட்டத்திலும் போயிட்டு எல்லா மக்களையும் சந்திப்பார் போல அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில செப்டம்பர் பதிமூணாம் தேதியில இருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமை மட்டும்தான் வந்து மக்களை போய் சந்திக்க போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து மற்ற தரப்பினர்களுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தொண்டர்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து விஜய் வந்து பார்ட் டைம் பொலிட்டீஷியன் அப்படின்னு கமெண்ட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்க நிலையில இந்த இந்த பட்டியலை பார்த்துட்டு இப்ப வீக்கெண்ட் பாலிட்டிஷியன், weekend politics அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன விஜய் வந்து வசைப்பாட ஆரம்பிச்சிருக்காங்க. வீக்கெண்ட்ல மட்டும்தான் வருவீங்க, மற்ற நேரங்கள்லாம் வீட்டுல படுத்து தூங்குவீங்க, இப்படி இருந்துச்சுன்னா நீங்க வந்து அரசியலுக்கு வந்து நீங்க ஆட்சிக்கு வந்து என்ன லட்சணத்தை பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் வந்து விஜய் வந்து இந்த மாதிரி வந்து வீக்கெண்ட் பாலிட்டிஷியனா மா மாறி இருக்காரு, பார்ட் டைம் பாலிட்டிஷியன்ல இருந்து வீக்கெண்ட் பொலிட்டிஷியனா மாறினதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காருன்னா விஜய் வந்து இன்னொரு அறிக்கையும் கொடுத்திருக்காரு. திருச்சியில வந்து எங்க மாநாட்டு இது பரப்புரை கூட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கல, போலீஸ் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, திமுக அரசு எங்களோட செயல்பாடுகளை பார்த்து ஆஹ் இது பண்ணி எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே, அதாவது எந்த எதிர்கட்சிகளுமே ஆளக்கூடிய அரசுகள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் தான். திமுக வந்து எதிர்கட்சியா இருந்தா அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கிற போது இதே மாதிரிதான் ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல, அது பண்ணல, எங்க போராட்டத்தை முடக்க பாக்குறாங்க, எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு திமுக விமர்சனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆஹ் திமுக ஆட்சியில அதிமுக விமர்சனம் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் தவெகவும் இப்ப வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறத அதை நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா எங்களோட செயல்பாடுகளை பார்த்து ஆஹ் வந்து திமுக வந்து பயந்து போயிட்டாங்கன்னு சொல்றது வந்து எந்த லாஜிக்குன்னு தெரியல. இது வரைக்கும் இவங்க என்ன செயல்பட்டாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏதாவது ஒண்ணுலையாவது உருப்படியா செயல்பட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா எதுலையுமே உருப்படியா செயல்பட்டல. அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிரான போராட்டத்துல போயிட்டு ஒரு ஒரு அரை நாள், அதாவது கலைஞர் கருணாநிதி கூட ஈழத்தமிழர்கள் போராட்டத்துக்கு வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு, ஒரு மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தாரு அப்படின்னு ஒரு பக்கம் கடுமையா விமர்சனம் பண்ணாலும் அவரோட இதுக்கு வந்து அந்த மூணு மணி நேரமாவது உண்ணாவிரதம் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் சிலர் வந்து இது பண்ணாலும் அவர் அந்த மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்ததே வந்து கடுமையான விமர்சனங்கள் இன்னைக்கு வரைக்கும் வைக்கப்படுது. ஆனா நடிகர் விஜய் பாத்தீங்கன்னா பரந்தூர் போராட்டத்துல வந்து ஒரு மூணு மணி நேரம் கூட போயிட்டு உட்காரல, ஒரு முப்பது நிமிடம் போயிட்டு பார்த்துட்டு என்ன ஆஹ் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாரு. இப்படி இருக்கிறவர் மேல என்ன மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்படணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அது மாதிரியான பெரிய விமர்சனங்கள் இல்லை. ஆனா இதுக்கு சரி, இப்ப இப்பதான் ஆரம்பத்துல வந்து வந்திருக்காரு, இனிமே போக போக வந்து அவர் மாறிக்கிடுவாரு, மக்களுக்காக இறங்கி போராடுவார் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் அது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியனா இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா வீக்கெண்ட் பொலிட்டிஷியனா மாறி இருக்காரு. இப்படி போட்ட சூழ்நிலையில எங்களோட செயல்பாடுகளை பார்த்து திமுக அரசு எங்களை வந்து போராட்டத்தை முடக்க பாக்குது, எங்களோட பரப்புரை கூட்டத்தை முடக்க பாக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய காமெடி, அதாவது மிகப்பெரிய ஒரு உலகளாவிய நகைச்சுவை அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்க அப்படி என்னத்தை தான் செயல்பட்டீங்கன்னு சொல்லுங்க விஜய் அப்படின்னு தான் எல்லாருமே கேட்கறாங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த விஷயத்திலும் உருப்படியான ஒரு செயல்பாடுகள் இல்லை. ஒரே ஒரு விஷயங்கள் என்ன சொன்னாங்க பண்ணாங்க அப்படின்னா, இந்த பத்தாவது பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு வந்து இது கொடுக்குறாரு. ஆனா இதையும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு, ஒரு மூணு வருஷத்துக்கு, நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்களா? இப்ப நடிகர் சூர்யா பாத்தீங்கன்னா பல வருடங்களா அகரம் ஃபவுண்டேஷன் நடத்தி பல ஏழை குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி உதவிகள் செய்யறாரு. இவர் விஜய் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் செய்யாம இந்த தேர்தல் இந்த இப்போ அரசியலுக்கு வரப்போறது உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களை பண்றாரு. அப்ப முழுக்க முழுக்க வந்து அரசியல் நோக்கத்தோட தான் இந்த விஷயங்களை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியும் அவர் மேல கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுது. சரி, எப்படியோ இப்ப அதையாவது பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேற எந்த விஷயங்களை உருப்படியா இருந்தாரு, என்ன விஷயங்களை செயல்பட்டாரு அப்படின்னு தெரியல. ஆனா இவங்க செயல்பாடுகளை முடக்கி உண்மையிலேயே செயல்படாம முடங்கி கிடக்கிறது அவங்கதான். விஜயும் விஜய் தரப்பு தான் வந்து செயல்பாடுகள் இல்லாம முடங்கி கிடக்குறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் வந்து மற்ற பாஜக பேசுறாங்க, அதிமுக பேசுறாங்க, ஆனா தமிழக வெற்றி கழகம் அது சம்பந்தமா ஏதாவது பேசியிருக்காங்களான்னு அப்பா இல்ல. எங்களை இது பண்றாங்க எங்களை இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிதானே ஒழிய மக்கள் பிரச்சனைகளை பத்தி இன்னைக்கு வரைக்கும் உருப்பு உருப்படியா வந்து வாய் திறந்த மாதிரியே இல்லை. சீமான் கூட வந்து பல்வேறு பிரச்சனைகளை பத்தி பேசுறாரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் பத்தி எல்லா விஷயங்களையும் சீமான் பேசுறாரு, பாஜக தொடர்ச்சியா பேசுறாங்க, அதிமுகவும் பேசுறாங்க. ஆனா நாங்க தான் வந்து திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வாய் மூடி மௌனமா இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, அங்க யாருங்க பேச தெரியாது, என்ன கொள்கைன்னு தெரியாது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பெரியார் கொள்கை இதுங்கிறாங்க, பாலகருங்கிறாங்க, இங்க வந்து அண்ணாவை சொல்றாங்க, இங்கிட்ட வந்து வீரமங்கை வேலு நாச்சியார சொல்றாங்க. சரி, இவங்க எல்லாம் சொல்றீங்க, இது உங்க கொள்கை உருப்படியான கொள்கை என்ன, ஒரு அஞ்சு கொள்கையை சொல்லுங்க அப்படின்னு பார்த்தா ஒரு கொள்கையும் சொல்றதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை அப்படின்னா உண்மை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இவங்க செயல்பாடு என்ன செயல்படாங்க, இவங்க செயல்பாட்டை என்னத்தை முடக்க போறாங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அந்த செயல்பட்டது என்னன்னு தெரிஞ்சாதானே முடக்குறாங்களா இல்லையாங்கிறது மக்களுக்கு தெரியும். எதுவுமே செய்யாம வீட்டிலேயே தூங்கிட்டு இருந்துட்டு எங்க செயல்பாடை முடக்குறீங்கன்னா நீங்க தான் முடங்கி கிடக்குறீங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும் விஜய் அப்படிங்கிறதா எல்லோர ஒரு விமர்சனமா இருக்குது. சரி, ஏன் வந்து விஜய் வந்து பார்ட் டைம் பாலிட்டிஷியனா இருந்து இப்போ வந்து வீக்கெண்ட் பாலிட்டிஷியனா மாறி இருக்காரு அப்படின்னு பார்த்தா விஜய் தரப்பே வந்து வாய விட்டுருக்காங்க. வீக்கெண்ட்ல தான் வந்து ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவு, அதனால வந்து என்னன்னா அவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா விஜயை கடுமையாக விமர்சனிக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜயோட ரசிகர்கள் எல்லாமே அனில் குஞ்சியா தான். இது வந்து இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க தான் அவங்களுக்கு வந்து ரசிகர்கள், அவங்க தான் தொண்டர்கள். அவங்க இருந்தா தானே வந்து கூட்டம் களை கட்டும். அவங்க இல்லாம வந்து ஸ்கூல் இருக்கிற நாள்ல கூட்டத்தை வச்சா விஜயோட இதுக்கு வந்து யாருக்கு கூடுவாங்க? அதனாலதான் அதை பிளான் பண்ணி விஜய் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து இந்த கூட்டத்தை நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. ஏன் ஞாயிற்றுக்கிழமை வைக்கல அப்படின்னு பார்த்தா அதுக்கும் காரணம் என்னன்னா, பசங்க எல்லாம் கிரிக்கெட் விளையாட போயிடுவாங்க, சண்டே அதிகமா லீவு, இல்ல படம் டிவியில ஏதாவது படம் போட்டாங்கன்னா பார்க்க போயிடுவாங்க, கிரிக்கெட் விளையாட போயிடுவாங்க, இல்ல வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ் போயிடுவாங்க. ஆனா அன்னைக்கு வரமாட்டாங்கிறதுனால சனிக்கிழமை வந்து விஜய் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கடுமையா கிண்டல் பண்றாங்க விஜய் தரப்ப. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் ஏன் சனிக்கிழமை வந்து அதிகமா கூடக்கூடிய கூட்ட இடங்கள்ல வந்து சனிக்கிழமை பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னா, மக்களும் அன்னைக்குதான் வீக்கெண்ட்ல தான் வெளியில வருவாங்க. அப்ப வந்து ஒரு மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பஜார் பகுதி, இல்ல வந்து மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இந்த கடை வீதிகள் வந்து போயிட்டு பிரச்சாரம் பண்ணா விஜயை பாக்குறதுக்குன்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அது போக வந்து பர்ச்சேஸுக்குன்னு பல ஆளுங்க வருவாங்க. ஸோ இந்த கூட்டத்தை காமிச்சு இது எங்களுக்காக வந்த கூட்டம்னு காமிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் தரப்போட பிளானிங். அதனாலதான் சனிக்கிழமை வந்து இந்த பிரச்சார கூட்டங்களை வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் இருக்கு. ஆனா எது சொன்னாலும் அது எல்லாமே வந்து விஜய் தரப்புக்கு ஒரு அவங்க விஜய் தரப்புக்கு ஏற்புடையதா தான் இருக்குது. என்ன விஷயம்னா அவங்களோட செயல்பாடுகள் அந்த லட்சணத்துல தான் இருக்குது. இது வரைக்கும் ஊருக்கு இந்த கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இரண்டாவது மாநில மாநாடே நடத்துனாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொல்லக்கூடிய வகையில ஒரு செயல்பாடுகளுமே அவங்க இது பண்ணல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவங்க மாநாடு வந்து ஆட்சியை பிடிச்சி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. சரி, இப்ப விஜய் வந்து சனிக்கிழமையாவது இப்ப வராரு, மக்களை சந்திக்க வராரு. சரி, வந்தவர் எங்கெல்லாம் வந்து நடத்த போறாரு, என்னெல்லாம் ரோட் ஷோ பண்ண போறாரா, எங்கெங்கெல்லாம் பேச போறாரு அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு மூன்று மாவட்டங்களை கவர் பண்ண போறதா சொல்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல ஒரு இடத்துல பேசுவாரு. அதுவும் பாத்தீங்கன்னா அதிகபட்சமே வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, உள்ள கேரவனுக்குள்ள படுத்து தூங்குவாரா என்னன்னு தெரியல. நம்ம ரோட் ஷோ நடத்த மாட்டாராம். ஒரு மாவட்டத்துல போயிட்டு ஒரு பொதுவான ஒரு இடத்துல போயிட்டு அங்க ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நடத்திட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த கேரவன் வந்து அடுத்த இதுக்கு போவோம், அங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு அதுக்கு அடுத்து போவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இது என்ன டைப் ஆஃப் பாலிடிக்ஸ்னே தெரியல. இது வரைக்கும் தமிழக மக்கள் இல்ல, இந்திய மக்கள் இல்ல, உலக மக்களை எதிர்பாரா எதிர்பார்க்காத அனுபவப்படாத ஒரு புது விதமான அரசியலா தான் விஜயோட அரசியல் இருக்குது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.